இப்பொழுது நம்முடைய முக்கிய விஷயத்திற்கு சென்று இந்த அழகான பழத்தின் ஆரோக்கிய நன்மைகளை நேரடியாக பார்ப்போம். உதவலாம். சல்ஃபர் ஜாம்போசின் எனப்படும் ஒரு ஆல்கலாய்டு வகையை கொண்டுள்ளது. இது கார்போஹைட்ரேட்டுகளை சர்க்கரையாக மாற்றுவதை கட்டுப்படுத்த அல்லது ஒழுங்குபடுத்த முடியும். நீர் இழிவு நோய் ஏற்படும் அபாயத்தில் உள்ளவர்களுக்கு இது முக்கியமானது. ரோஸ் ஆப்பிள்களில் உள்ள அதிக நார்ச்சத்து உணவு செரிமான குழாயில் செல்ல உதவுகிறது. The and the person of first six கூடுதலா ஜம்பு பழத்தின் விதைகள் வயிற்றுப்போக்கு என்ற அமேபிக் புழுவால் ஏற்படும் வயிற்றுப்போக்கை தடுக்க பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது ஒரு இளம் தலைமுறைக்கு மிகவும் உதவியாக உள்ளது. மேலும் இது புற்றுநோயை தடுக்கவும் உதவுகிறது. ரோஸ் ஆப்பிள்கள் செயலில் உள்ள கரிம சேர்மங்கள் மற்றும் வைட்டமின் சி மற்றும் ஏ ஆகியவை உள்ளன. ஆரம்பகால ஆய்வுகள் மற்றும் பாரம்பரிய மருத்துவ ஆராய்ச்சிகள் ரோஸ் ஆப்பிள்களை உங்கள் உணவில் சேர்ப்பதன் மூலம் புரோஸ்டேட் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் குறைக்கப்படலாம் என்பதை நிரூபிக்கின்றன. பிரச்சனைகளில் நச்சுத்தன்மை ரோஸ் ஆப்பிள்கள் அது குவாஸ் தசல ரோஸ் ஆப்பிள் கஷாயம் ஃப்ரிஸ் ஆண்டுகளா சிறுநீரக பொருளாக ஐ ஓஸ்டெட்லிஸ் பெற்று சிறுநீரகத்தில் இருந்து சுகலனோ கிரஸ்டில் ஓவியம் இருந்து எலும்பி உஸ் மொத்த ஆரோக்கியத்தையும் மாற்றுச் செயலையும் மேம்படுத்துகிறது. இதயமே எந்த மனிதரின் முக்கியமான உறுப்பாகும் மற்றும் ரோஸ் ஆப்பிள்கள் உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவலாம். ரோஸ் ஆப்பிள்களில் நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. கொலஸ்ட்ரால் அளவுகளை கட்டுப்படுத்துவதில், அதிரோமா நோய் அபாயத்தை குறைப்பதில் மற்றும் இதய நோய் மற்றும் இதய குத்து போன்ற இதய சம்பந்தமான பிரச்சனைகளை தடுக்குவதில் நேர்மறையான விளைவுகளை காட்டுகின்றன. நோய் எதிர்ப்பு மண்டலம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. மேலும் உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த விரும்பினால் ஜம்பு பழங்கள் உண்மையில் முக்கியமானவை. ரோஸ் ஆப்பிள்கள் கயிர் ஆவியாக சேர்மங்கள் உள்ளன. அது நுண்ணுயிர்காலி மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு விளைவுகளுடன் தொடர்புடையவை. சில ஆய்வுகள் இவற்றை தொற்றுகளிலிருந்து தேர்ச்சி பேச்சு காக்க முடியும் மற்றும் ஸ்டீவன்ஸ் நோய்களுக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்த முடியும் என்று நிரூபித்துள்ளன.
சிகிச்சை பெண்ண உதவலாம் என்ன தேவை? முத்திமை தொற்றுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் உணவில் ரோஸ் ஆப்பிள்களை சேர்க்க வேண்டும்.
மஞ்சப்பழம் நாஸ்கல ஃபெலிஷேற ஓதும் வேதியியல் சேர்மங்களை கொண்டுள்ளது. இது ஒரு இயற்கை சிறுநீரக ஊக்கி ஆகும். இது மூத்திரப்பை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறுநீரை வெளியேற்ற ஊக்குவிக்க முடியும். கூடுதலாக ரோஸ் ஆப்பிள்களை உட்கொள்வது சிறுநீரக கற்கள் உருவாகுவதை தடுக்கவும் உதவுகிறது.
கர்ப்பம் சாதித்த பெண்மணியின் வாழ்க்கையிலும் கடினமான காலமாக இருக்கலாம். ஆனால் ஜம்பு பழம் அந்த கடினமான நேரத்தில் உங்களுக்கு நல்ல நண்பனாக இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் மயக்கம் காரணமாக அடிக்கடி நீரிழிவு அடைகிறார்கள். இந்த காலத்தில் ஜாம்பு பழசாறு குடிப்பது நீரிழிவு தடுப்பதற்கான ஒரு பயனுள்ள வழியாகும்.